சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு. வழக்கம் போல் காலையிலேயே நம்ம வயலுக்கு கொக்கு பத்துக்கு வந்தாச்சு. நம்ம நெல் என்னன்றது நெல் போட்டிருக்கோம்ல, நெல் போட்ட இடத்துல கொக்கு வரத்தான் செய்யும். இந்த ஓரங்களில் பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் உழப்பி இருக்கும், கேப் இருக்கிற மாதிரிக்கு. அதாவது இந்த வயலில் இந்த ஓரங்களில், அதுக்கப்புறம் அந்த பாத்தியில் அந்த கடைசி ஓரங்கள்லையும் கொக்கு அதிகமாக உள்ளே வந்து போய்கிட்டு இருக்குங்க. அதான் பெரிய சிக்கல். இந்த பூச்சிகளை பிடிக்க போகிற கொக்கு உள்ளே நடந்து நடந்து இந்த மாதிரி மிதிச்சு சமட்டி ஒரு மாதிரி காய்க்கு போட்டு போயிடும். அதனால் நமக்கு நெல் வளர்ச்சி ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அதனால தான் டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் கண்டிப்பாக கொக்கு பத்துறதுக்கு வந்தாகணுங்க. ஏன்னா அந்த டைமில் தான் கொக்கு அதிகமாக வயல்களில் இறங்கி பூச்சிகளை சாப்பிட ஆரம்பிக்கும். கொக்கு பற்ற வரலன்னா அவ்வளோதாங்க. அது மாதிரிக்கு நம்ம கடைசி அந்த த உரம் போட்டதோடு சரி, இதுக்கப்புறம் எதுவுமே பண்ணலை. இதுக்கப்புறம் மருந்து எதுவுமே அடிக்க மாட்டோம். அப்படியே வரும். மிஞ்சி மிஞ்சி போனால் இதுக்கப்புறம் அந்த மீன் அமிலம் கிடச்சி கிடச்சிச்சின்னா மீன் அமிலம் மட்டும் நம்ம கொடுப்போங்க. மீன் மீன் அமிலம் கொடுத்தோம் கொடுத்தோம்னா இந்த கதிர் கொஞ்சம் தலை எடுக்கிற நேரத்தில் பூ பிடிக்க ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த டைமில் மட்டும் மீன் அமிலம் சேர்த்து மருந்தாக ஒன்று அடிச்சிடும். அப்படி இல்லைன்னா உள்ளே தண்ணி வரும்ல, அந்த பாதையில் தண்ணியோட சேர்த்து கூட கொடுத்துருவோங்க. அவ்வளோ பண்ணாலே போதுமானது. நெல் நல்லபடியாகவே வளர்ந்து வந்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.